புதுக்கோட்டையில் பூட்டிய வீட்டுக்குள் மர்மமாக இறந்து கிடந்த குமரி ஆசிரியை. கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் அருகே உள்ள ஆமத்தான் பொத்தை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவரது மனைவி மீனாகுமாரி, வயது 47. இவர் புதுக்கோட்டை மாவட்டம் பூலாங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். வேலையின் நிமித்தமாக மீனாகுமாரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பட்டமரத்தான் நகரில் உள்ள ஒரு அடுக்குமாடி வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக மீனாகுமாரி பள்ளிக்கு செல்லவில்லை. இதனால் பள்ளி தலைமை ஆசிரியை நேற்று அவரது செல்போனிற்கு தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் வெகுநேரம் தொடர்பு கொண்டு பார்த்தும் போனை எடுக்கவில்லை. இதற்கிடையே 2 நாட்களாக மீனாகுமாரி தங்கியிருந்த வீட்டின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டு கிடந்ததால் சந்தேகம் அடைந்த அக்கம் பக்கத்தினர் இது குறித்து பொன்னமராவதி காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடம் விரைந்து வந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்த போது, அங்கு மீனாகுமாரி படுக்கையில் மர்மமான முறையில் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை முடிந்த பிறகே அவர் எப்படி இறந்தார் என்ற உண்மை தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர்.